Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் சீரக சம்பா அரிசியில் chicken biryani செய்ய போகிறோங்க. இது வரைக்கும் நான் சீரக சம்பா அரிசியை பயன்படுத்தினதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். ஃபஸ்ட் டைமே இப்படி ஆகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. இந்த பிரியாணியை நான் நல்லா செஞ்சுருப்பேனா, இல்லை குழைய விட்டுருப்பேனா, இல்லை டேஸ்ட்டே சுத்தமாக நல்லா இல்லையா, எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஒரு அறநூறு கிராம் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்துக்கிட்டேன். இந்த அரிசியை ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ தேவையான மற்ற காய்கறிகள் எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, புதினா, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, தனி மிளகாய் தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், சிக்கன், எண்ணெய் இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்களும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் செய்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கிட்டேன். குக்கரில் நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெயோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் சூடான பிறகு வாசனை பொருட்கள் எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். குறிப்பாக ஏலக்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஆறு ஏழு நம்பருக்கு சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கிட்டு சேர்த்துக்கிட்டேன். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டேன். அதாவது அதனுடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சிவந்துருச்சு. அந்த அளவுக்கு வதக்கிக்கிட்டேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா சிவக்க வதக்கிக்கிட்டேன். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். எப்போவுமே நம்ம பிரியாணிலாம் செய்கிறப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தோன்னா ருசி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ கைப்பிடி அளவுக்கு புதினா தழைகள் சேர்த்துக்கிட்டேன். அதே அளவு கொத்தமல்லி தழைகளும் கூடவே சேர்த்துக்கிட்டேன். ஒரு நாலு பச்சை மிளகாவை லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வதக்கிக்கலாம். நான் இந்த தழைகளை சேர்த்த பிறகு ரொம்ப வதக்கலை, லைட்டாக தான் வதக்கிக்கிட்டேன். ஆனால் அதனுடைய வாசனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம மிளகாய் தூளை இந்த மாதிரி முன்னாடியே சேர்த்து வதக்கிறப்ப தனியாக ஃபுட் கலர்லாம் பிரியாணிக்கு தேவைப்படாது. இந்த மிளகாய் தூளினுடைய நிறமே பிரியாணிக்கு நல்ல ஒரு நிறத்தை கூட்டி தரும். இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கிட்டு சேர்த்துக்கிட்டேன். கூடவே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ தக்காளியை வதக்கிக்கலாம்.
தக்காளி ஓரளவு வதங்கின பிறகு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் சேர்த்துக்கிட்டேன். தயிர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புளிச்ச தயிராகவும் இருக்கக்கூடாது, புளிக்காத தயிராகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட மாதிரியான தயிரை சேர்த்துக்குங்க. தயிர் சேர்த்து வதக்கிறப்பவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீமியான ஸ்ட்ரக்சர் நமக்கு கிடைக்கும். தயிர் சேர்த்து நம்ம செய்கிறப்ப ருசியும் நல்லாயிருக்கும், அடிப்பிடிக்கவும் அடிப்பிடிக்காது. இப்போ க்ளீன் பண்ண சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நான் ஒரு அறநூற்றி ஐம்பது கிராம் இருக்கும், அந்த அளவுக்கு தான் சேர்த்து செய்கிறேன். அரிசி வந்து அறநூறு கிராம், சிக்கன் வந்து அறநூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். இப்போ சிக்கன் க்ளீன் பண்ணுறப்பவே மஞ்சத்தூள் சேர்த்து க்ளீன் பண்ணிக்கிங்க, அதனுடைய கவுச்சி வாடை வராமல் இருக்கும். அதே மாதிரி சிக்கனை நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்குங்க. சிக்கன் சேர்த்த பிறகு பொறுமையாக வதக்கிக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு பொறுமையாக வதக்கிக்கலாம். சிக்கன் வதக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காகவே அதில் தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணியெல்லாம் வற்ற ஆரம்பிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு தட்டு போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்படி மூடி போடுறப்பவே சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா அரை வேக்காடை வெந்துடும். இப்போ பாருங்கள், மூடியை திறக்கிறப்பவே நல்ல ஒரு வாசனை வருது. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது சதவீதத்துக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. பொறுமையாக இப்படி வதக்கி வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் வதங்கின உடனே அரிசி போடக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சீரக சம்பா அரிசிக்கு ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் அளவு தண்ணி சேர்த்தேன். நான் பாசுமதி அரிசிக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை வரைக்கும் சேர்ப்பேன். சீரக சம்பா அரிசிக்கு ஒன்றே முக்கால் அளவு சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், சிக்கன்லாம் முழுசாக எப்படி இருக்குன்னுட்டு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிங்க. இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. இப்படி கொதிக்க ஆரம்பித்த உடனே அரிசி சேர்த்துக்கிட்டேன். அரிசியை தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். அரிசி நல்லா ஊறி இருந்தது. ஆனால் கிளறப்ப வந்து பார்த்திங்கன்னா அரிசி உடையலை, அப்படியே முழுசு முழுசாக தான் இருந்தது. ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது அரிசி, நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருந்தது. பார்க்குறதுக்கு பச்சை அரிசி மாதிரி இருந்தது. ஆனால் டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அதுக்காக ரொம்ப போட்டு நான் கிளறலை, கொஞ்சம் பயமாக இருந்தது அரிசியெலாம் குழஞ்சிருமோ அப்படின்ட்டு.
ஆனால் அரிசி வந்து பார்த்திங்கன்னா முழுசாகவே தான் இருந்தது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே தண்ணி நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொதித்து கொஞ்சம் கொஞ்சமாக வற்ற ஆரம்பிச்சிது. அரிசியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா வெந்து தண்ணி குறைஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள் அரிசி எப்படி வந்திருக்குன்னு. இப்படி தான் இருக்குங்க. கடைசியாக எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. நடுவில் நடுவில் நான் கிளறி விட்டுக்கிட்டேன். ஆனால் அடியெலாம் பிடிக்கவே இல்லை, தீயெல்லாம் இல்லை, நல்லா இருந்தது. இப்போ பாருங்கள் ஃபுல்லாக தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆகிடுச்சு. நான் அப்படியே கரண்டி வச்சு மேலே ஃபுல்லாக மட்டம் தட்டிட்டேன். ஃபைனலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. இப்போ நான் குக்கர் மூடி போட்டுக்கிட்டேன். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுட்டேன். ஸ்டவ்வை நல்லா கம்மி பண்ணிட்டேங்க. கம்மி பண்ணிவிட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டேன். கரெக்டாக பத்து நிமிஷம் நோட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். நான் நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். நீங்களே பயந்துக்கிட்டே தான் ஓப்பன் பண்ணேன். ஏன்னா எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம் சீரக சம்பா அரிசியில் செய்கிறது. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னுட்டு. எனக்கு இன்னமும் டவுட்டு, கரண்டி வச்சு ஏதாவது அடியில் அடி பிடிச்சிருக்குமோன்ற ஒரு எண்ணம். ஆனால் துளி அளவு கூட வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்கவே இல்லை. எப்படி நான் பாசுமதி ரைஸில் செஞ்சால் உதிரி உதிரியாக இருக்குமோ அதே மாதிரி சூப்பராக இருந்தது பிரியாணி. பாசுமதி அரிசியில் செய்கிறத விட சீரக சம்பா அரிசியில் ரொம்பவே ருசி சூப்பராக இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு வரும் அப்படின்ட்டு. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, சூப்பராக வரும்.